இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல் அதிகமான தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட புது யூடியூப் சேனல் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த சேனலை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டை கொடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
ஸோ இந்த பாக்ஸை எங்ககிட்ட நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு லோக்கல் சேனல்ஸ் உட்பட நிறைய சேனல்கள் நாங்கள் உங்களுக்கு பண்ணி தருவோம். ஜஸ்ட்டு நெட்டு மட்டும் கனெக்ட் பண்ணி இந்த சேனல்லாம் நீங்கள் இலவசமாகவே பார்த்துக்கலாம். வெறும் 2999 ரூபாய்க்கு உங்களுக்கு ஹை பர்ஃபார்மன்ஸ் ஆண்ட்ராய்டு பாக்ஸோடு உங்களுக்கு 8 GB RAM, 128 GB internal memory plus TV channels எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். இந்த பாக்ஸோட விலை பார்த்தீங்கன்னா 2999 ரூபா மட்டும்தான். இந்த பாக்ஸை நீங்கள் எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் தந்திருக்கேன். டேரெக்டாக வாட்ஸ்அப் கான்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது டேரெக்டாக வாட்ஸ்அப்புக்கு போகக்கூடிய லிங்க்கும் இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜஸ்ட் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக எங்கள் கூட வாட்ஸ்அப்பில் பேசி இந்த ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதாங்க brand new 8K ultra HD box. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸு. இதோட பில்ட் குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த பாக்ஸை ஓரமாக வச்சுட்டு இந்த பாக்ஸு கூட என்னென்ன அக்சசரிஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிமோட்டு. ரிமோட்டில் உங்களுக்கு எல்லா ஃபங்க்ஷனுமே இருக்குது. ஸோ இது ஒரு ஸ்மார்ட் ரிமோட்டு. ஸோ இந்த ரிமோட்டை பாருங்கள், சாதாரணமாக எல்லா ரிமோட்லேயும் வரக்கூடிய எல்லா ஆப்ஷனுமே இதில் இருக்குது. எக்ஸ்ட்ராவாக இதில் உங்களுக்கு மவுஸ் யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ஷன் இந்த ரிமோட்டில் இருக்குது. மவுஸுமே உங்களுக்கு வேகமாக ஒர்க் ஆகும். இதுலேயே உங்களுக்கு 4 OTT buttons கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு யூடியூப்பு, ரெண்டாவது நெட்ஃப்ளிக்ஸு, மூணாவது க்ரோம், நாலாவது கூகுள் ப்ளே. ரிமோட்டை நீங்கள் ஓவராலாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஹை குவாலிட்டியான ஒரு HDMI cable கொடுத்துருக்காங்க. இது இந்த பாக்ஸ் கூடயே ஃப்ரீயாக வரும். அதுக்கு அடுத்ததாக ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பவர் அடாப்டர் மட்டும்தான் இந்த பாக்ஸுக்கு யூஸ் பண்ணணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேறு பவர் அடாப்டர் யூஸ் பண்ணக்கூடாது. இதுதாங்க brand new 8K ultra HD Android box. இதோட பில் குவாலிட்டி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. பாக்ஸும் கொஞ்சம் பெருசாக இருக்குது, வெயிட்டாகவும் இருக்குது. குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்குள்ள நல்லாவே இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா 8K ultra HD அப்படின்ற லோகோ பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இது பாக்ஸோட முன்னாடி எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது, ஏர் வென்டிலேஷன் மட்டும்தான் இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது, எம்டியாக இருக்குது. பாக்ஸோட அடுத்த சைடில் 3 USB board, ஒரு மெமரி கார்டு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. பாக்ஸோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இன்னொரு USB board, ஒரு SPDIF out, AV out, HDMI out, அதுக்கடுத்ததாக டேரெக்டாக ஈத்தர்நெட்டை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு போர்ட்டு, அதுக்கடுத்ததாக பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு, இவ்வளோ தாங்க கொடுத்துருக்காங்க. பாக்ஸுக்கு பின்னாடி உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கு ஆண்ட்ராய்டு 14.2, 8 GB RAM, 128 GB internal memory.